மச்சினிச்சி சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் நடிச்சிருக்கிற VIP 2 பட விளம்பர நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு வராரு தனுஷ். விளம்பர நிகழ்ச்சிகளில் நடிகை கஜோலும் கலந்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில் சினிமா பற்றி தனுஷ் மும்பையில் செய்தியாளர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால் பிரபாச போலலாம் உடம்பை ஏற்ற முடியாது, என் பலமும் பலவீனமும் எனக்கு நல்லாவே தெரியும். நான் சாதாரண ஆட்களை போல இருக்கிறதே என்னுடைய பலம். ரோட்டில் நடந்து போகும்போது என்னை போல உடம்போட பல ஆண்களை பார்க்க முடியும். நான் அவங்களுடைய பிரதிநிதியாகவே இருக்க விரும்புகிறேன். நான் பார்க்கறதுக்கு ஹிந்தி நடிகருக்கு போல இல்லை, ஆனால் பாலிவுட் ரசிகர்கள் என்னை ஏற்றுக்க கொஞ்சம் காலமாகும். நல்லா கதாபாத்திரம் இருக்கிற ஹிந்தி படத்துக்காக காத்திருக்கிறேன். ராஞ்சனா, ஷமிதா படங்களில் நடித்ததுக்கு அப்புறமா பாலிவுட் திரையுலகம் எப்படி செயல்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். ஹிந்தி படத்தை ஏற்க ரொம்பவே ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தனுஷ். இதன் மூலயமா அவருடைய வீக்னஸை அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாரு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.